Pradeep Ranganathan அடுத்ததா ஒரு ஆக்ஷன் மூவில நடிக்க போறாரு. அந்த படத்தை அவரே டைரக்ட் பண்ண போறதா ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவியை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூவியோட கதை விஜய்க்காக எழுதப்பட்ட கதை அப்படின்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. Pradeep Ranganathan ஃபர்ஸ்ட்ல ஒரு டைரக்டர் தான், அதுக்கப்புறம் தான் அவர் ஹீரோ. ஆனா அவர் ஹீரோவா நடிச்ச லவ் டுடே அண்ட் dragon மூவிஸோட பிளாக் பஸ்டர் ஹிட் அவரை ஒரு டைரக்டர் அப்படின்றதையே மறக்க வச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஹீரோவா விஸ்வரூப வளர்ச்சியை அடைஞ்சிருக்காரு. இத்தனைக்கும் லவ் டுடே மூவி மூலமா தான் அவர் தன்னை ஹீரோவா இன்ட்ரோவே பண்ணிக்கிட்டாரு. அந்த மூவியை அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா டைரக்டர் pradeep ரங்கநாதனை விட ஹீரோ pradeep ரங்கநாதனை தான் இப்போ ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவரோட நடிப்பு, டைலாக் டெலிவரி போன்றவை இது எல்லாமே ரொம்ப பெரிய அளவுல ஈர்க்கப்படுற விஷயமா இருக்கு. அதுலயும் குறிப்பா டூ கே கிட்ஸ் pradeep ரங்கநாதனோட ரொம்ப பெரிய அளவுல கனெக்ட் ஆகுறாங்க. இந்த நிலையில dragon மூவியை தொடர்ந்து dude அப்படின்ற மூவில நடிச்சிட்டு வராரு pradeep. இந்த மூவி தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது. இதை தொடர்ந்து pradeep Ranganathan மறுபடியும் டைரக்டரா களமிறங்க போறதா செய்திகள் வருது. தன்னை ஹீரோவா இன்ட்ரோ பண்ணி வச்ச தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் தயாரிப்புல pradeep Ranganathan இப்போ மறுபடியும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி நடிக்க போறாராம். ரொம்ப சீக்கிரமாவே இந்த படத்திற்கான வேலைகள் அவர் ஸ்டார்ட் பண்ண போறதா தகவல் வருது. இந்த மூவி காதல் படமா இல்லாம ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்ல உருவாக போற ஒரு ஆக்ஷன் மூவியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் மூலமா முதல் முறையா pradeep Ranganathan ஒரு ஆக்ஷன் மூவில நடிக்க போறாரு அப்படின்றது தெரியுது. இந்த தகவல் ஃபேன்ஸை ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல ஆழ்த்தி இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே pradeep ரங்கநாதனை நடிகர் தனுஷ் கூட ரசிகர்கள் கம்பேர் பண்ணி பேசிட்டு வராங்க. தனுஷ் போலவே pradeep Ranganathan இருக்கிறாரு, அவரை போலவே நடிக்கிறாரு. தனுஷோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் யங்ஸ்டர்ஸை ஈர்க்கிற மூவிஸா தான் அவர் நடிச்சிட்டு வந்தாரு. அதே போல pradeep ரங்கநாதனும் இந்த கால இளைஞர்களுக்கான படத்தை கொடுத்துட்டு வராரு. இதை தொடர்ந்து எப்படி தனுஷ் புதுப்பேட்டை பொல்லாதவன் மூவில இருந்து ஆக்ஷன் கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்க ஸ்டார்ட் பண்ணாரோ அதே போல இப்போ pradeep ரங்கநாதனும் தான் டைரக்ட் பண்ற மூவி மூலமா ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் எடுக்க போறாரு. இந்த தகவலை கேள்விப்பட்டவங்க எல்லாருமே pradeep ரங்கநாதனுக்கு ஆக்ஷன் ரோல் செட் ஆகுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கையும் எழுப்பிட்டு வராங்க. ஏன்னா இது போலதான் pradeep Ranganathan ஹீரோவா நடிச்சா செட் ஆகுமா அப்படின்னு எல்லாருமே ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ தமிழ் சினிமாவுல சென்சேஷனல் ஹீரோக்கள்ல ஒருத்தரா இவர் உருவெடுத்திருக்காரு. ஸோ ஏற்கனவே ஹீரோவா சாதிச்சுட்டு வர pradeep ஆக்ஷன் ரோல்கள்ல அசால்ட்டா செஞ்சிருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லார்கிட்டையுமே இருக்கு. அதனாலதான் pradeep ஆக்ஷன் ஹீரோவா நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்ததுமே யாருமே இது அவருக்கு செட் ஆகுமா அப்படின்ற ஒரு கொஸ்டினையே சொல்லல. அந்த அளவுக்கு தன் திறமையால விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்து எல்லாரோட நம்பிக்கையும் சம்பாதிச்சுட்டு இருக்காரு.
இது ஒரு பக்கம் இருக்க, கோமாளி மூவி முடிஞ்சதும் pradeep Ranganathan விஜய்க்கு ஒரு கதை சொன்னதா தகவல் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அது ஒரு வித்தியாசமான ஆக்ஷன் கதை அப்படின்றதும் அந்த டைம்ல சொல்லப்பட்டுச்சு. ஒருவேளை அந்த கதையில தான் சில மாற்றங்கள் செஞ்சு விஜய்க்கு பதிலா pradeep ரங்கநாதனே இப்போ நடிக்க இருக்கிறாரோ அப்படின்னு பேசப்பட்டு வருது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இந்த நிலையில pradeep ரங்கநாதனோட அஞ்சாவது மூவியா ஸ்டார்ட் ஆக போற இந்த மூவியோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சீக்கிரமாவே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.